இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: மக்கள் கூட்டமும் இயேசுவும். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 3, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 12 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பாலஸ்தீன நாட்டின் பல பகுதிகளிலிருந்து இயேசுவை நாடிய மக்கள் கூட்டங்களை பற்றிய செய்தி இது. இவர்களுக்கு இயேசு ஆற்றிய இறையாட்சி பணிகளை சுருக்கமாக தருகிறார் நற்செய்தியாளர். இந்த பாடத்தில் நற்செய்தியாளர் மாற்கு இரண்டு சிறப்பான செய்திகளை தருகிறார். முதலாவது, இந்த மக்கள் கூட்டம் பரந்து விரிந்த தன்மை கொண்டுள்ளது. அதாவது யூத, யூத அல்லாத பிற இனத்தவர் ஆகியோர் அடங்கிய மக்கள் கூட்டம் 7 வெவ்வேறு பகுதிகளிலிருந்து வந்து இயேசுவின் இறையாட்சி பணிகளில் பங்கேற்றது. கலிலேயா, யூதேயா, எருசலேம் ஆகிய பகுதியில் இயேசு காலத்தில் யூத மக்கள் நிரம்பி இருந்த நிலங்கள். இதுமேயா, யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன் ஆகிய பகுதியில் பிற இனத்தவரின் எண்ணிக்கை மிகுந்த நிலங்கள். ஆக இயேசு அனைத்து மக்களுக்குமே மீட்பர் என்ற செய்தியை நற்செய்தி தெளிவுபடுத்துகின்றது. 7 என்ற எண்ணும் இத்தகைய ஒரு முழுமைக்கு சான்றாக உள்ளது. மக்கள் கூட்டம் இயேசுவை நெருக்கியது. இயேசுவை தொட வேண்டும் என்று அவர்கள் அவர் மீது விழுந்தது போன்ற கருத்துக்கள் இந்த மக்களின் எளிமை, இயேசு மீது கொண்டிருந்த நம்பிக்கை ஆகியவற்றுக்கு சான்றுகள். பிற இனத்து மக்களுக்கே உரிய பண்புகள் இவை என்றும் சிலர் கருதுகின்றனர். நோய்களை குணமாக்கி தீய ஆவிகளையும் அகற்றி இந்த எளிய மக்களுக்கும் மெஸ்ஸியா வந்து விட்டார் என்பதை நற்செய்தி இயம்புகின்றது.
மக்கள் கூட்டம் பற்றிய இப்பாடம் அடுத்து வரும் 12 சீடரின் அழைப்பு பற்றிய பாடத்துடன் இணைந்துள்ளது. நற்செய்தி ஆசிரியருக்கே உரிய பாணி இது. இயேசுவின் இறையாட்சி பணி அனைத்து மக்களுக்கும் உரியது என்று காட்டிய நற்செய்தியாளர் அப்பணி 12 சீடர்கள் வழியாக அகில உலக தன்மை அடையும் என்பதையும் காட்ட விரும்புகிறார். ஆகவே சீடர்களின் அழைப்பையும் அவர்களுடைய வருங்கால பணிகளையும் குறிக்கும் பாடத்திற்கு மக்கள் கூட்டம் பற்றிய பாடம் ஒரு சரியான பின்புலமாக கருதப்பட வேண்டும். பலதரப்பட்ட மக்கள் என்ற பின்புலத்தில் தான் 12 சீடர்களின் அழைப்பு தெளிவு பெறுகின்றது. நீங்கள் போய் எல்லா இனத்தாரையும் சீடராக்குங்கள் என்று இயேசு சீடருக்கு அளித்த இறுதி கட்டளையின் அடித்தளம் மார்க் நற்செய்தியின் தொடக்க நிலையிலேயே தரப்பட்டுள்ளதை நாம் கவனிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மக்கள் கூட்டம் உணர்ச்சியினால் இயேசுவை தேடி வரவில்லை. மாறாக உள்ளார்ந்த வாழ்வினால் இயேசுவை தேடி வந்தவர்கள். ஏனென்றால் இயேசுவிடமிருந்து புது வாழ்வு பெற்றவர்களின் அனுபவத்தை புரிந்து கொண்டு தாங்களும் அதே அனுபவத்தை பெற வந்தவர்கள். மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு தமக்காக படகு ஒன்றை முன்னேற்பாடாக வைத்திருக்குமாறு அவர் சீடருக்கு சொன்னார். இங்கே இயேசு தமது உடல் பாதுகாப்பை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் இதன் வழியாக ஒரு படிப்பினை நமக்கு தருகின்றார். மக்கள் பெருந்திரளாக கூடும்போது உடல் நெருக்கத்தை விட மன நெருக்கம், மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது. குறிப்பாக அவர்கள் தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாக மலைக்கு சென்றார். யோவான் 6:15 என்று யோவான் நற்செய்தியில் வாசிக்கிறோம். நாம் செய்கின்ற இயேசுவின் பணி பொதுவானதாக அமைய வேண்டும். தன்னை மையப்படுத்தாமல் இறை ஆற்றலால் மக்களை முன்னிலைப்படுத்தி மகிழ்வோடு செய்ய வேண்டும். இயேசுவை தொடர்ந்து சீடர்கள் இயேசுவின் பணியை செய்ய பயிற்சி பெற்ற போல நம்மத்தில் உள்ள இளைஞர்கள், இளம் மாணாக்கர்கள், சிறுவர்கள் இவர்களுக்கு தேவையான செயல்வழி பயிற்சிகள் வழங்கி இறைவனது பணி செய்ய தயாரிக்க வேண்டும்.
பலதரப்பட்ட மக்களும் இயேசுவை ஏற்கின்றன. இயேசுவின் மீட்பு பணியும் அவர் கொண்டு வந்த இறையாட்சியும் அனைவருக்கும் உரித்தானவை என்று எடுத்துரைக்கிறது இன்றைய நற்செய்தி. இயேசுவின் குணமளித்தல் பணியும் தீய சக்திகளை அகற்றும் பணியும் திரு அவையில் உள்ள ஒவ்வொருவரும் ஆற்ற வேண்டிய நற்செய்தி பணிக்கு முன் உதாரணம். நமது பணி பலருக்கும் பயன் தரட்டும், தீயவைகளை களையட்டும், அசுத்தமானவைகளை அகற்றட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நோயாளர்களை ஆர்வமாக சந்தித்து நான் உதவுகின்றேனா? இயேசுவின் மேல் ஆழமான நம்பிக்கை கொண்டு செயல்படுகின்றேனா? விளம்பரம் தேடாமல் இறைபணியை மகிழ்வோடு செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நோயாளர்களை ஆர்வமாக சந்தித்து உதவவும், இயேசுவின் மேல் ஆழமான நம்பிக்கை கொண்டு செயல்படவும், விளம்பரம் தேடாமல் இறைபணி மகிழ்வோடு செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.